சோழி, சோழி, வெளில போ. நடு வீட்டுல வந்து கூவி கூவி வீட்டுக்கு தரித்திரியம். பார்த்துட்டே இரு. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன்று அறிக்கையே தான் ஃபுல்லா வீட்டுக்குள்ள வந்து கூவியது, தரித்திரம் பிடிக்கிறது. வந்தனா, நந்தனா, இன்னும் எழம்பலையா? எவ்வளவு நேரம் ஆகுது? தோப்புல தேங்காவும் ஓலையும் வெட்டி போட்டிருக்காங்க, போய் எடுத்துட்டு வரணும். ஏய், இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கேன். தோப்புல தேங்காவும் ஓலையும் வெட்டி போட்டிருக்காங்க, போய் எடுத்துட்டு வரணும், வாங்க. என்னம்மா, இப்பதானே எழும்புனேன், வேற ஆட்களை வச்சு எடுத்துட்டு வர வேண்டியதானே? காலத்தை எழும்புனாதான் தோப்புல போய் இந்த ஓலையும் தேங்காய் இழுத்துட்டு வர்றது. என்னால முடியாதம்மா, நீங்க வேணா போங்க, வேற ஆட்களை வச்சு இது பண்ணிட்டு வாங்க. ஏய், ஆட்களை குடிக்க காசுக்கு நம்ம இருந்து போய் எடுத்துட்டு வந்தா நமக்கு ஏதாவது வீட்டுக்கு சாதனம் வாங்கலாம். ஆட்களுக்கும் காசு கொடுத்து, தேங்காய் வெட்டுக்காரனு காசு கொடுத்து எவ்வளோ காசு ஆகுது தெரியுமா? போய் நம்ம இழுத்துட்டு வந்தா நமக்கு நாலு காசு கிடைக்கும். ஏதாவது வீட்டு சாதனம் வாங்கலாம், இல்ல காய்கறி எல்லாம் வாங்கி போடலாம். சரி சரியம்மா, அப்படியே உடனே முகத்தை சோகத்தில் ஒன்றும் வைக்க வேண்டாம். சரி வாரோம், டீயை குடிச்சிட்டு வாரோம், கொஞ்ச நேரம் இருங்க. ஏய் வந்தனா, நீ அப்படியே இருக்க, அப்படியே நீ எஸ்கேப் ஆகலன்னு என்ன பார்க்க வேண்டாம், நீயும் வரணும். வா போயிட்டு வருவோம். நம்மைய பார்த்தியா உடனே இந்த முகத்தை இருந்து மாத்திடுவாங்க, அப்படியே சோகத்தில் இருக்க போல. இப்படியே அவங்க சோகத்தில் வச்சு வச்சு நம்மக்கிட்ட வேலையை வாங்கிட்டு இருக்காங்க. வா நம்மளும் போயிட்டு வருவோம். சரிடி, இப்போதானே எழும்பி கொஞ்ச நேரம் இருக்கேன், டீயை குடிச்சிட்டாமா, டீயை குடிச்சிட்டு கிளம்புறாம்மா, வெயிட் பண்ணுங்கம்மா. சரி சரி, அடுப்படியில் ரெண்டு பேருக்கும் டீயை விட்டு வச்சிருக்கேன், போய் குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்புவோம். அப்படியே இருந்து யாராவது அப்படியே இப்போ எடுக்கலைன்னு சொன்னால் யாராவது வழில போகிறவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு தேங்காயும் எடுத்தா, ஒவ்வொரு தேங்காய் ஒவ்வொரு ஓலையும் எடுத்துட்டு போனா நமக்கு தான் நஷ்டம் ஆகும். சீக்கிரம் கிளம்புங்க. எனக்கு இந்த காலத்தே போகிறது பிடிக்கல தெரியுமா, தோப்புக்கு தோப்புக்குன்னு எப்போ பார்த்தாலும். ஏம்மா, இன்னும் எவ்வளோ தூரம்மா? நல்ல தூரமா இருக்கு போல, காலெல்லாம் வலிக்குது. காலத்தே நீங்கள் இப்படி கூட்டிட்டு வரலாமாம்மா? ஏ வந்துட்டு கிட்ட வந்துட்டாங்க பாரு, அதுதான் அங்கே பாரு தேங்காய் எல்லாம் வெட்டி போட்டிருக்கு. அந்த தான் போவோம், சீக்கிரம் போய் இருந்து எடுத்துட்டு போவோம் வீட்டுக்கு. ரெண்டு மூணு டைம் இருந்து சுமக்க வேண்டியது இருக்கும். என்னக்கா தோப்புக்கா போறீங்க? ஆ, காலையிலேயே போறீங்க? ஆமா பாரு, காலத்தே தேங்காய் வெட்டுக்காரன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டான், தோப்பில் தேங்காய் வெட்டியதுன்னு. இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு இருந்தா அது வரவே மாட்டேங்குது. இப்போதான் இழுத்து பிடிச்சி கொண்டு வரேன். ஆமாக்கா, நம்ம பிள்ளைங்க இப்போ ஒரு ஹெல்ப்பும் இல்லை. அதுவும் வந்து நமக்கு வேலையில் ஈஸியாக முடியும். இல்லை அடுத்தவங்கள கூப்பிட்டு வேலைக்கு வச்சு அதுகளுக்கு பைசா கொடுத்து நமக்கு தேங்காயில் என்ன லாபம் கிடைக்கும்?
அம்மா, நேரம் ஆகுதம்மா, போவோம்மா. அப்படியே யாரையும் பார்த்தாலே இந்த கதை பேசிட்டு உடனே நின்றுவீங்க. ஆமா ஆமா, இப்போ ஒரு தேங்காய் வெட்டதுக்கு எவ்வளோ, ஒரு மரத்துக்கு எவ்வளோ ரூபாய் வாங்கிக்கானுவோ? எப்போ அதுக்கு நம்மளே ஏறி வெட்டலாம், நமக்கு ஏற தெரிய மாட்டேங்குது. இல்லாட்டி நம்மளே ஏறி வெட்டிக்கலாம். சரி சரி, நான் போறேன். இப்படியே பேசிட்டு நான் ஒவ்வொரு தேங்காய் யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. போறேன்னா. சரி சரி, மச மசன்னு அப்படியே நிக்காம தேங்காய் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போற வழியை பார்ப்போம். அப்படியே நின்றுட்டு இருந்தா நின்றுட்டே இருக்க வேண்டியதான். சீக்கிரம் இருந்து எடுத்து முடிக்கணும் இல்ல? வாங்க, ஒன்று ஒன்றா எடுத்துட்டு போவோம். என்னம்மா, எவ்வளோ தேங்காய் இருக்கு? இதுக்கு பேசாம நீங்க யாரையாவது வச்சு சுமந்துருக்கலாம் இல்ல? இதெல்லாம் நாங்க எப்படி அம்மா சுமந்துட்டு வருவோம்? எப்போ ஒரு நாள் லீவு கிடைக்க வேண்டாம், வீட்டில் இருக்க வேண்டாம், உடனே தேங்காய் எடுக்கவா அதை எடுக்கவான்னு சொல்லுது. ஷோ. வந்தனா, நந்தனா, ரெண்டு தேங்காய் எடுத்து வைங்க. நான் எப்படி எடுத்துருக்க போல எடுங்க, சின்னதாட்டு எடுங்க. அம்மா கொஞ்சம் பெருசா உள்ளதை எடுக்கேன். சரியா? நீங்க சின்னதா உள்ளதை எடுத்துட்டு வாங்க, எனக்கு பின்னாடியே வாங்க. நந்தனா, அந்த ரெண்டு தேங்காய் கையில எடுத்துட்டு அந்த ஓலையும் எடுத்துரு. சரி, இதோட முடிஞ்சு. போய் நான் உங்களுக்கு காலத்தை ஏதாவது வச்சு தரேன், வாங்க போவோம். அம்மா, அடுத்த டைம் தேங்காய் வெட்டும்போது நான் வரவே மாட்டேன். எவ்வளோ நேரம் தேங்காய் எடுத்து சுமைக்கிறது, எனக்கு கையெல்லாம் வலிக்குது. அடுத்த டைம் நீங்க இருந்து வேற ஆட்கள் வச்சு இது பண்ணுங்க. சும்மா எங்களையே போட்டு தேங்காய் சும சுமன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க வேணா பண்ணுங்க. நல்லா டயர்டா இருக்கு. போற வழியில சர்பத் வாங்கி தாங்க, நல்லா தாகமாட்டு இருக்கு. சரி சரி சரி, வா, நான் போற வழியில சர்பத் வாங்கி தாரேன். எனக்கு நல்ல நாக்கு வறண்டு இருக்கு. வா போமா. நந்தனா, நந்தனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராசாத்தி வீட்டுக்கு விருந்துக்காரன் வந்திருக்காங்களாம். அவங்க தூரத்து சொந்தமா. நான் போன டைம் தேங்காய் கொண்டு போட்டேன்ல, அப்போ ராசாத்தியை பார்த்தேன். ராசாத்தி சொன்னா, உன்னை கேட்டா. அப்படியா? ராசாத்தி வீட்டு விருந்துக்காரன் வந்திருக்காங்களே. சரி, நம்ம சாயங்காலம் ராசாத்தி வீட்டு போயிட்டு வரலாம், சரியா? ராசாத்தி அன்னைக்கே விளையாட வருவேன்னு சொன்னா வரல. நம்ம அவ வீட்டுக்கு போய் விளையாடலாம் இன்னைக்கு. ஏய், ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? தேங்காய் எடுத்துட்டு வாங்க. எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருக்கிறது? போய் இருந்து வீட்டுல போய் ஏதாவது செய்யணும். அடுப்படியில போய் இருந்து ஏதாவது வச்சு தரணும் இல்ல உங்களுக்கு? வாங்க வீட்டுக்கு. ஏய் நந்தனா, அங்க பாரு, அந்த தென்னையில இருந்து நல்ல ஒரு சவுண்ட் வருது பாத்தியா? ஏதோ புறா மேல இருக்கும் போல.